உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil Maruthuvam channel சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உடல் அசதி குணமாக மருந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். பொதுவாக ஒரு மனிதனாக பிறந்தவன் வந்து ஒரு மூணு சூழல் புரிஞ்சுக்கணும். மனிதன் கடவுள் தான் ஒன்று, ஆன்மா. ஆன்மான்னு சொல்லக்கூடியது இறைவனோடு சேர்ந்து அவன் இறைவன் பரமாத்மா, நம்ம ஜீவாத்மா. இறைவனுடைய ஒரு அம்சம் தான் நம்ம, அதை புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து படைப்பு ஆற்றலை தவிர இறைவன் என்ன செய்கிறாலும் அவ்வளவும் செய்யலாம். ஏன்னா ஒரு ஞான நிலைக்கு போயிட்டோம்னு சொன்னால், எல்லாம் கடந்த ஒரு பரப்பிரம நிலைக்கு நம்ம போயிட்டோம்னு சொன்னால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம அடைய முடியும். அதுதான் பாசிட்டிவ் எண்ணம்னு நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் இந்த உடல் அசதி காரணம் என்னென்னா, நம்ம தூங்கு தூங்கக்கூடிய நேரத்தில் நம்ம உடல் என்ன செய்யும், அப்படியே தூக்க நிலையில் வரும். ஆனால் உயிர் ஆன்மா செயல்பட்டு கொண்டு தான் இருக்கும் வந்து. அப்போ அப்படி இருக்கும்போது ஏகப்பட்ட நிறைய வேலை செய்திருப்போம், வீட்டில் உள்ள வேலை செய்திருப்போம், இப்படிலாம் உடம்பு என்ன செய்யும், டயர்டாக இருக்கும், தூங்கியிருக்க மாட்டோம். இப்படிலாம் வரும்போது இந்த உடல் அசதியை நம்ம என்ன செய்யணும், சரியாக்கணும்னு சொன்னால் நமக்கு எளிமையான இது என்னென்னு சொன்னால் முருங்கை ஈர்க்கு. முருங்கை ஈர்க்குன்னா என்னது, முருங்கையினுடைய அந்த இலையில் சைடில் ஒரு கம்பு மாதிரி வரும். அந்த இலையெல்லாம் உருவிட்டு அந்த முருங்கை ஈர்க்கு அதை ரசம் வச்சு சாப்பிடணும். நல்ல மிளகெல்லாம் போட்டு ரசம் வச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் உடல் அசதி குணமாகும். நைட்டு என்ன செய்யணும், அதை ரசம் வச்சு ஒரு அரை கப்பு குடிச்சிட்டு படுத்துட போகணும். இல்லைன்னா சாப்பிடும்போது அதை முருங்கை ஈர்க்கு ரசத்தை வந்து சாப்பாட்டில் விட்டு சாப்பிட்டா போதும். பழைய இதில் அப்படி தான், எந்த முருங்கையில் உள்ள எந்த பொருளையுமே வீணாக்க மாட்டாங்க. முருங்கை பட்டை மருந்து, முருங்கை பூ கூட்டு வச்சு சாப்பிடலாம், ஹார்ட்டு ப்ராப்ளம் உள்ள ஆளுக்கு நல்லாயிருக்கும். முருங்கை இலை அயன் கண்டென்ட்டை உருவாக்கக்கூடியது. நான் ஏற்கனவே வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், தங்க மரம்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இனி அதில் வரக்கூடிய முருங்கை காய் மருந்து, முருங்கை விதை ஆண்மைத்தன்மைக்கு மருந்து, முருங்கை வேறு மருந்து, முருங்கை பட்டையில் உள்ள உள்ளே வரக்கூடிய முருங்கை பிசின் ஆண்மைத்தன்மைக்கு மருந்து. இப்படி முருங்கையினுடைய மொத்த பொருளுமே எதுக்காக பயன்படும், மருந்துக்காக பயன்படும். அப்போ தான் அந்த சித்தர்கள் பார்த்தாங்க, என்னடா எல்லா மருந்து முருங்கையில் எலியை உருவிட்டு தூர போடுறோமே, இதை எப்படி பயன்படுத்தலாம்னு ஒரு சித்தர் ஆய்வு செய்தார். ஆய்வு செய்து பார்க்கும்போது அவர் தான் உடல் அசதிக்கு மருந்தை கண்டுபிடிச்சார். முன்னால் அப்படி தான் எல்லாமே அவங்களே என்ன செய்வாங்க, இதை வந்து அப்படியே சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு அவங்களே இது என்ன அப்படின்னு சொல்லக்கூடியதை கண்டுபிடிப்பாங்க. அவங்க வந்து முன்னாலாம் சித்தர்கள் அவங்க மா ஞானிகள், மிக மிகப்பெரிய ஞானிகள்னு சொல்லுவோம். ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே எளிமையாக ஒரு ஆளுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, பார்ப்பாங்க. இதை வந்து இந்த ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வந்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. அப்போ வீட்டில் உள்ள வீட்டம்மா சொல்லுவாங்க, என்ன இது ஒரு மூணு மாதம் வந்துட்டு இருக்காங்க, ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, இவங்ககிட்ட அந்த கல்வி நிற்குமா நிற்காதாங்கிற அவங்களுடைய பணிவு எண்ணம் இதெல்லாம் வச்சு பார்த்துக்கிடுவாங்க. பார்த்துக்கிட்டு ஒரு மூணு மாதம் கழிஞ்ச பின்னாடி அதுக்கு பின்னாடியும் அதிகமாக வந்து இதுக்கு மேலே ஆர்வம் இருந்ததுன்னா அதுக்கு பின்னால் கரெக்டாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. முழுதும் சொல்லிக் கொடுப்பாங்க, ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் கலைகள் பொறுத்தவரையில் அத்தனையும் ஒரு ஆளுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அவங்க கலைகளில் ஒன்று ரெண்டு நுணுக்கங்களை அவங்க கையில் வச்சுருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க சில படங்கள்லாம் பண்ணும்போது, அந்த சரஸ்வதி சபதம் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த வீரத்துக்கு சண்டை போடும்போது கடைசியில் ஆசான் சொல்லுவார், நான் ஒன்றே ஒன்று மட்டும் மகா கேட்பா என்ன நீ இப்படி எனக்கு அந்த என்கிட்ட படித்த பையன் வந்திருக்கான், அப்போ அவன்கிட்ட நான் சண்டை போட்டுக்க மாட்டேன்னு. அந்த உடனே ஒரு சுளவையும் ஒரு ஆப்பையும் எடுத்து கையில் கொடுத்து விடுவான். கொண்டு அங்கே போனோன்னா சுளவையும் ஆப்பையும் எடுத்தோன்னா இந்த ஒன்றையும் சொல்லி தந்துட்டு அதுக்கு பிறகு அடுத்த கலையமாக படிப்பாங்க. இதை மாதிரி ஏதாவது ஒரு அடவு வந்து என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க. சிலம்பத்துலேயும் அப்படி தான் ஏதாவது ஒரு அடவை வந்து சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க கம்ப்ளீட்டாக. ஏன்னா அவங்களுக்கு ஆசானுக்குன்னு சொல்லக்கூடிய தன்மை அவங்க ஒரு பிரச்சனை, அதை கௌரவ பிரச்சனையாக வச்சுடுவாங்கன்னு வச்சுக்கலாம். இப்படி என்ன வேலை நம்ம சிலம்பம் பண்ணாலும் சரி, வர்மம் பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் உடம்பு அசதியாகும் பார்த்துங்க. நல்லா பேசினாலும் அசதியாகும், நல்லா சிரித்தாலும் அசதியாகும், நல்லா சாப்பிட்டாலும் அசதியாகும். சில ஆட்கள் சாப்பிட்டுக்கிட்டு அதே இடத்துல பாய் விரிச்சு படுத்துருவாங்க. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் எழும்பி லாந்துவோம், நம்ம இது பண்ணுவோம், அப்படி கிடையாது. அதே இடத்துல படுத்துருவாங்க. அப்படி படுக்கக்கூடாது. ஏன்னா எப்போவுமே சாப்பிட்டு முடிச்சு ஒரு அரை மணி நேரம் என்ன செய்யணும், லாந்தணும், இல்லை உட்காரணும், இல்லைன்னு சொன்னால் ஏதாவது படுக்கக்கூடாது. படுத்தாச்சுன்னா உடனே இன்சுலின் சுரப்பு என்ன செய்திடும், ஸ்டாப் ஆகிடும். அதனால் உடன் படுக்கக்கூடாது. சாப்பிட்ட உண்ட பின் உடனே என்ன செய்யக்கூடாது, படுக்கக்கூடாது. கொஞ்சம் கழித்து படுக்கலாம். இது மருத்துவ இது ரீதியாகவே சாப்பிட்டோன்னு படுத்துட்டோம்னா ஜீரண சக்தி குறையக்கூடிய தன்மை இருக்குன்னு சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட தரமான வீடியோக்கள் பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் இந்த Vel Chithar Tamil Maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நன்றி, வணக்கம்.